உலக மக்கள் அனைவருக்கும் ஃபாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. உலக மக்கள் அனைவரையும் அல்லாவிற்காக நேசிக்கிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று தினம் தினம் இறைவனிடம் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் ஃபாத்திமா பேசுகிறேன். மக்களே, இதயம் நிறைந்த மக்களே, நாம் இன்றும் Tholugei பற்றி தான் பேசப்போகிறோம். Tholugei பற்றி பேசுவதற்கு எத்தனை எபிசோடு ஆகும் என்று எனக்கே தெரியாது என்று உங்களிடம் சொல்லியிருந்தேன். அவ்வளவு மகத்தான Tholugei இது, கண்ணியமான Tholugei இது, மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும் Tholugei இது, கல்வை சுத்தமாக்கும் Tholugei இது. Tholugei பற்றி சொல்வதென்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு மகத்தானது அல்லவா நம் Tholugei. இறைவனை வணங்குவது, மனதிற்கு மகிழ்ச்சியூட்டுவது, நிம்மதியை தருவது. தொழுகையில் நேரம் மிக முக்கியமானது. வாங்கு சொன்னவுடன் தொழுகையில் போய் நிற்க வேண்டும். அதுதான் இறைவன் விரும்புவது. வாங்கு சொன்னவுடன் தொழுக வேண்டும் என்பதுதான் கண்மணி நாயகம் அதைத்தான் செய்தார்கள். நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை அனைவரும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். தொழுகையில் வாங்கு சொன்னவுடன் போய் நின்று தொழுகுங்கள் மக்களே, அதில் உள்ள இன்பமே தனி. அதாவது நம்ம ஒரு பரீட்சைக்கு போனால் பாஸ் பண்ணுறது 100 மார்க் என்பது 99 மார்க் எடுத்துட்டா முதல் மார்க் எடுத்த முதல் மாணவன் அல்லவா? அதற்போல் அல்லாவிடம் வாங்கு சொன்னவுடன் போய் நிற்பவருக்கு கண்டிப்பாக அல்லாவிடம் 100 மதிப்பெண்கள் கிடைக்கும். அதை முதலில் உணருங்கள் மக்களே. வாங்க சொல்லிட்டாக இந்த தொழுகுவோம், அந்த கொஞ்ச நேரம் இந்த வேலையை முடிச்சுட்டு போய் தொழுகுவோம், இந்த உங்களோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், பேச்சை முடிச்சுட்டு போய் தொழுகுவோம் அப்படி என்று நினைக்காதீங்க. எப்படி நான் இதை சொல்கிறேன்னா, என்னை அந்த வழியை எனக்கு வழியை ஏற்படுத்தி தந்தவன் என் இறைவன், நம் ரப்பு. நானும் அனைவரையும் போல், உங்கள் என்று சொல்லவில்லை, அனைவரையும் போல் நானும் வாங்கு சொன்னவுடன் வேலை பார்த்து கொண்டிருந்தால் அந்த வேலையை முடித்துவிட்டு போய் தொழுவோம் என்று ஒரு மணிக்கு 1:15 வாங்க சொல்லிட்டா ஒரு 1:45 2 மணிக்கெலாம் தொழுகுவேன். அந்த மாதிரி தொழுகிறவ தான் நானும். நானும் அப்படி தான் வாழ்ந்தேன் மக்களே. இறைவன் எதை விரும்புகிறான் என்பதை எனக்கு ஒவ்வொன்றும் எனக்கு பாடமாக என்னை அளித்து தரும் அப்துல் ரஹ்மானை பற்றி சொல்கிறேன் மக்களே, கேளுங்கள். நானும் இப்பொழுதும் போல் அதே மாதிரி தொழுது கொண்டிருந்தவளுக்கு திடீரென்று எனக்கு என்ன ஏற்பட்டது என்றால், வாங்கு சொன்னவுடன் எனக்கு உடனே போய் தொழுக வேண்டும் ரஹ்மானே என்ற எண்ணம் வந்தது. அதை நான் செய்ய ஆரம்பித்தேன். ஏதோ ஒரு வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இப்போ சமைத்து கொண்டிருக்கிறோம், லுஹருக்கு வாங்க சொல்லிவிட்டார்கள், சமைத்து கொண்டிருக்கிறேன். அது சமைத்து கொண்டிருக்க போகும்போது அதை முடிச்சுட்டு போகணுங்கிற எந்த எண்ணத்துக்கு என்னால் நிற்க முடியாமல் என் மனம் பதைபதைக்க ஆரம்பித்தது. என் இதயம் படபட படபட என்று அடிக்க ஆரம்பித்தது. என் கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. என் கண்கள் துடிக்க ஆரம்பித்தன. இறைவனிடம் உடனே சென்று உடனே தொழுக வேண்டும் என்ற எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தினான் அந்த அப்துல் ரஹ்மான். என்ன அவசர வேலை எதுவாக செய்து கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, அது உடனே நான் என்னை உடனே அதை விட்டுவிட்டு உடனே அல்லாவிடம் சென்று போய் நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தினான் அந்த அப்துல் ரஹ்மான். சமைக்கணும், வீட்டில் அனைவரும் வந்து உணவுக்காக வந்து அமர்ந்து விடுவார்கள். 1:30 மணி இந்த மாதிரி வந்து உணவுக்கு வந்து அமர்ந்து விடுவார்கள் அல்லவா? அதற்கு அதுவும் நமக்கு முக்கியம். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பசியோடு இருக்க விடக்கூடாது, அதுவும் Allah வுக்கு பிடிக்காது. நேரத்துக்கு அவர்கள் யார் பசியோடு வந்து உட்கார்ந்தா உடனே உணவு அளிக்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் ஆசை, இறைவனின் விருப்பம். அப்படித்தான் நம்மளை நடக்க சொல்லியிருக்கான் அப்துல் ரஹ்மான். குடும்பத்தில் உள்ளவர்களை அனைவரையும் நம் அன்போடும் பாசத்தோடும் சரியாகவும் கவனிக்க வேண்டும் அல்லவா? அதுதான் இறைவனுக்கு பிடித்த விஷயமும் கூட. கண்மணி நாயகம் சொல்லி தந்திருக்கார்கள் அல்லவா? நம் குடும்பம்தான் நமக்கு முக்கியம். நம்ம குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரையும் நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். இறைவனை நம் நேரத்தோடு தொழுக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் எனக்கு இதற்கு வந்து ஏற்பட்டவுடன் நான் சமைத்து கொண்டிருக்கும் பொழுது என்னால் எது செய்ய முடிந்ததோ முதலில் செய்ததை வைத்துவிட்டு அப்படியே ஓடி வந்து விடுவேன். வந்தவர்கள் வீட்டுக்கு உணவு உண்ண என் கணவனோ என் பிள்ளைகளோ வந்தவுடன் இதை தான் என்னால் செய்ய முடிஞ்சது, தொழுதுட்டு தான் நான் மற்றதை செய்வேன் என்று சொல்வேன். உடனே அதை இருப்பதை வைத்துக்கொண்டு அவர்கள் சாப்பிட்டு விடுவார்கள். என்னிடம் யாரும் என்னிடம் பிரச்சனை பண்ணவே இல்லை மக்களே, பிரச்சனையே பண்ண மாட்டாங்க. என் கணவனோ என் பிள்ளைங்களோ என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. அல்லாவுக்காக ஓடி நிற்கிறேங்கிறத என் மனநிலையை புரிஞ்சு அவங்க என்னை வந்து அதை அப்படியே என்னை வந்து எப்படி நடந்துக்கிறேனோ அதை அப்படியே நீ நடந்துக்கிறேன்னு எனக்கு அன்போடு என்னை செலுத்தி கொண்டுட்டு போய்கிட்டு இருக்காங்க என் குடும்பத்தில். அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை மக்களே. அதுதான் எனக்கு வந்து அசருக்கோ மகரிபுக்கோ ஃபஜருக்கோ வாங்க சொன்னவுடன் நான் உடனே எழுந்து போய் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, என்னை எழுந்து போய் உடனே ஓடிப்போய் அல்லாவை ஒதுவெடுத்து தொழுக ஆரம்பித்தேன். ஒரு வேளை வெளியில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்களேன், ஒரு ஷாப்பிங் போயிருப்பேன். அங்கே நின்று கொண்டிருக்கும் போது வாங்கு சத்தம் கேட்டவுடன் என்னால் ஒரு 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 5 நிமிடம் கூட என்னால் நிற்க முடியாது. எங்கு போய் ஒதுவெடுக்க வேண்டும் என்று பார்ப்பேன். ஒதுவெடுக்கும் இடம் இருந்தால் ஒதுவெடுப்பேன், இல்லையே நான் சுவரில் அடித்து Allah சொன்ன மாதிரி நீர் கிடைக்காத இடத்தில் எப்படி தொழுக வேண்டும் என்று ஒதுவு செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கார்களோ அதன்படி நான் உதவி எடுத்து அந்த இடத்தில் ஒரு சேரையோ எதை சேர் இருந்தால் சேரில் தொழுவேன். இல்லை என்றால் நின்று கொண்டு எந்த இடத்தில் சுத்தமாக இருக்குது என்பதை பார்த்து அங்கேயே நான் தொழுது விடுவேன். என்னால் ஒரு 5 நிமிடம் கூட தொழுகாமல் என்னால் இருக்க முடியாது. இறைவனை வணங்க நேரம் கொஞ்ச நேரம் கூட என்னால் தொடங்க முடியாது மக்களே. அதுதான் அல்லாஹ்வுடைய ஆசைங்கிறத நான் போக போக புரிஞ்சுக்கிட்டேன். எல்லார்கிட்டையும் சொல்கிறேன், நல்லவரியா சீதேவியலா யாரும் நேரத்தோடு தொழுகுங்க, தயவு செஞ்சு நேரத்தோடு தொழுங்க. ஆண்களுக்காகவது ஜமாத்துக்காக நிற்கணும் ஒரு 10 நிமிஷம்னு சொல்லி வாங்க சொன்ன உடனே ஜமாத்து வந்து நின்ற உடனே ஆண்கள் தொழுகணுங்கிறது ஆண்களோட இது நீதி அது நமக்கு அதை கூட இல்லாமல் Allah நமக்கு அமைச்சு தந்திருக்கானே. பெண்களுக்கு அல்லாஹ்வுடைய வாங்க சொன்னவுடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை நமக்குத்தானே அளித்திருக்கிறான். பெண்களுக்கு Allah சலுகைகள் நிறைய அளித்திருக்கிறான். மக்களே, நம் இறைவன் பெண்களுக்கு மிகவும் மதிப்பளிக்கும் மனிதனையே விரும்புவான். அப்துல் ரஹ்மான் பெண்களை ரொம்ப மதிக்கும் ஆண்களையே விரும்புவான். கணவன்கள் மனைவிகளை நன்றாக பார்க்கும் கணவனையே அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். பெண்களே, அனைவரையும் கேட்டுக்கொள்ளுங்கள், வாங்க சொன்னவுடன் போய் தொழுவுங்கள், உங்களுக்கு 100 மதிப்பெண் கிடைக்கும். பாத்திமா உறுதியளிக்கிறேன், நீங்கள் கேட்பதை அனைத்தையும் Allah நிறைவேற்றி தருவான். அவன் உங்கள் மீது நேசம் வைப்பான், பாசம் வைப்பான், உங்களை அவன் கண் பார்வையிலே உங்களை கொண்டு வருவான். தயவு செஞ்சு அனைவரும் கேளுங்கள். அனைத்து மக்களையும் கேட்கிறேன், அனைவரும் கலாவென்று எதையும் போய் தொழுகாதீர்கள். ஏதாவது சூழ்நிலைக்காகத்தான் கலாவென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. சூழ்நிலை வந்து நமக்கு தொழுக முடியாத சூழ்நிலைனா அது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையில தான் நம்ம கலா எடுக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், அந்த ஃபங்க்ஷனுக்கு போனேன் அதனால கலா கட்டுறேன், இந்த இடத்துல நான் ஷாப்பிங் போனேன் அதனால கலா கட்டுறேன் அப்படின்னு யாருமே அந்த மாதிரி தொழுகாதீங்க. தயவு செஞ்சு காடியில் போனால் காடியில் தொழுகிறது கூட Allah அனுமதிச்சிருக்கிறான். நம்ம எந்த இடத்துல நின்றோமோ அங்கேயே நீங்கள் தொழுதுருங்க, அதுதான் நமக்கு நல்லது. இல்லாட்டி உடனே வீட்டுக்கு போக பாருங்க, வீட்டில் நின்று தொழுக பாருங்க. நேரத்துக்கு தொழுகுங்க மக்களே, யாரும் கலா எடுக்காதீங்க, யாரும் நேரம் சென்று தொழுகாதீங்க. அல்லாஹ்வை மனசை கஷ்டப்படுத்தாமல் வாழுங்க, அல்லாஹ்வை மகிழ்ச்சிப்படுத்தி அனைவரும் மகிழ்ச்சிப்படுத்தி வாழுங்க மக்களே. தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன், நேரத்தோடு தொழுகுங்கள், இது முக்கியம், வாழ்க்கையில் மிக முக்கியமானது. நீங்கள் தயவு செஞ்சு எல்லாரும் பின்பற்றுங்கள் மக்களே. நான் உங்களை அன்போடும் பாசத்தோடும் பரிவோடும் கேட்டுக்கொண்டு உங்கள் பாத்தியமாக கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. 5 நிமிடம் எனக்கு சுணங்கி விட்டால் கூட எனக்கு இருதயம் எல்லாம் படபடவென்று அடிக்க ஆரம்பித்து விடும். என்னால் நிற்க முடியாது, எங்கோ நிற்கிறோம் என்ற ஒரு உணர்வு ஏற்படும். நாம் யார், நாம் எங்கேயோ நிற்கிறோம், எங்கேயோ நிற்கிறோங்க மாதிரி பதட்டம் ஏற்பட்டுரும். அல்லாஹ் உடனே சந்திக்கணும் சந்திக்கணும், இதயம் துடிக்கும் எனக்கு. என் சொந்த பந்தங்கள்ட்டையும் நான் சொல்லிட்டேன், நான் ஒரு விசேஷத்துக்கோ எதுக்கோ என்னிட்ட உதவிக்கு நான் சமைக்கிற உதவி எதுக்கு கேட்டிருந்தாலும் கேட்கான்னு சொல்லிட்டேன். எனக்கு வந்து அந்த நிலைமை இல்லை. நான் வாங்க சொன்னோன்னா ஓடிடுவேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேனோ அப்படியே போட்டுட்டு ஓடிடுவேன். தயவு செஞ்சு யாரும் கோச்சுக்கிறாதீங்க. அதனாலேயே நான் யார்கிட்டையும் ஒப்புக்கொள்றதும் இல்லை. இப்போ ஏன்னு கேட்டால் என் நிலைமை என்னை வந்து Allah இப்படி என்னை வாழ வச்சிருக்கிறான். என் அப்துல் ரஹ்மான் நன்மையான வாழ்க்கையை வாழ வச்சிருக்கிறான், பரக்கத்தான வாழ்க்கையை வாழ வச்சிருக்கிறான், நிம்மதியான வாழ்க்கையை தந்திருக்கிறான். எனக்கு அரசன் எனக்கு அனைத்தையும் அள்ளி அள்ளி வழங்கும் அப்துல் ரஹ்மான் என்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியோடையே வைத்து பார்த்து கொண்டிருக்கிறான். என் அப்துல் ரஹ்மான் எனக்கு எல்லாருக்கும் மாதிரி சோதனைகள் வர வர வந்துதான் போகும். ஆனால் எதையும் நான் சோதனையாக எடுக்க மாட்டேன். என் இறைவன் தந்ததன் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். என் அரசரிடம் நீயே அதற்குள்ள தீர்வை தருவாய் என்று கேட்பேன். அப்படியே அனைவரும் கேளுங்கள் மக்களே, நிச்சயமா Allah நம் கஷ்டங்களை உடனே நீக்கி தருவான். யார் எனக்கு ஏன் இந்த மாதிரி தந்தேன் யாரும் கேட்காதீங்க மக்களே. Allah நமக்கு அல்லாத அள்ளி தந்த சந்தோஷங்களை அள்ளி தந்த ரப்புவிடம் நாம் இந்த கஷ்டங்கள் வந்தவுடன் உடனே எங்களுக்கு ஏன் இந்த கஷ்டம்னு கேட்காதீங்க. நீ தந்தது ரஹ்மானே, நீ ஏன் நீக்குவே அப்துல் ரஹ்மானே என்று கேளுங்கள். எல்லாரும் நேரத்தோடு தொழுக வேண்டும் என்பதே என் வேண்டுகோள் மக்களே. அனைவரும் நேரத்தோடு தொழுகுவோம்.
தொழுகையில் கலா என்பது பாத்திமாவின் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. அசருக்கு கூட தூங்கி விடுவோம் என்று பகலில் நான் தூங்கவே மாட்டேன் மக்களே. அசரு நேரத்தில் போய்விடுமோ என்று பயத்தில் நான் தூங்கவே மாட்டேன் Tholugei நேரம் சென்று தொழுக வேண்டும் என்று பாத்திமாவுக்கு ஏற்பட்டால் பாத்திமாவின் ஜனாசா தான் வீட்டில் இருக்கும். என் வீட்டில் என் ஜனாசா இருக்கும்போது தான் நேரம் கடந்து போகும் மக்களே. அந்த நிலையில் என்னை என் ரஹ்மான் கொண்டு வந்திருக்கிறான் மக்களே. அனைவரும் உணருங்கள். என் வாழ்க்கையில் நான் இப்படி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் ஜனாசா இருந்தால்தான் நான் ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் தொழுகையில் லேட்டாகும் என்று சொல்ல முடியும். ஏன்னா தொழுக முடியாது, நம்ம ஜனாசாவை மௌத்தாயிட்டா இல்லையா? அந்த நிலைமை வந்தால்தான் நான் என் நிலைமை அப்படி என்னை ஆக்கி வைத்திருக்கிறான். நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் மக்களே. அனைவரும் தொழுகையில் கவனம் செலுத்துங்கள் மக்களே. இதுதான் என் ஆசை என் மக்களே, என் அருமை மக்களே. நம் உலக மக்கள் அனைவரும் கண்மணி நாயகத்தின் உம்மத்துகள் நாம் அனைவரும் உறுதியெடுப்போம். அனைவரும் ஒன்றாக, அனைவரும் நேரத்திற்கு அல்லாவின் வாங்கு சொன்னவுடன் தொழுவோம். அனைவரும் உறுதியெடுங்கள் மக்களே. நாம் அனைவரும் ஒன்றாக சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று அனைவரும் உறுதியெடுப்போம். அப்துல் ரஹ்மானை நேரத்தோடு வணங்குவோம் என்று இன்று உறுதியெடுப்போம் மக்களே. அனைவரும் என்னோடு ஒன்று கூடுங்கள் என் மக்களே. உங்களுக்காகவே நான் அல்லாவிடம் துஆ கேட்டுக்கொண்டே இருப்பேன். என் இனிய மக்களே, என் இதயம் நிறைந்த மக்களே.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.